இந்த உணவு தண்ணி ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ முக்கியமோ அதை விட முக்கியம் தாம்பத்தியம். இன்னைக்கு எல்லா வசதியும் கொடுக்கப்பட்ட ஒரு பெண் தவறான ஒரு தொடர்புக்கு போகிறாங்கன்னா முக்கியமான காரணம் நகை இல்லாததுனாலையோ பணம் இல்லாதனாலயோ கிடையாது. ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க, அது தாம்பத்தியத்தில் அவங்க கணவன் வந்து சரியான முறையில் சப்போர்ட் பண்ணல, அதான் காரணம் சொல்கிறாங்க. ஐம்பது சதவீத ஆண்களுக்கு குழந்தைக்கு இருக்கக்கூடிய அந்த ஸ்பெர்ம் கவுண்டிங்கே வரக்கூடிய சமுதாயத்தில் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இந்த ரஷ்யன்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இரவுல பார்த்தீங்கன்னா அவங்க தண்டால் எடுக்கிறாங்க. நான் ஒரு நண்பரை பார்த்து கேட்டேன், ஏன் தண்டால் எடுக்கிறீங்க கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, எந்த அளவுக்கு நம்ம ப்ராடக்ட்டை சாப்பிட்டவங்க சொல்கிறாங்க, அவங்க மனைவி சொல்கிறாங்களாம், இன்னைக்கு ரொம்ப சூப்பராக பண்ணீங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் இப்போ பேச போகிறேன், ரொம்ப கவனமாக கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அதே போல் உங்களுக்கு இப்போதைக்கு திருமணம் ஆகாது, திருமணம் ஆகிறதுக்கு ரொம்ப காலம் இருக்குது, அந்த மாதிரி வயசில் உள்ளவங்க தயவுசெய்து இருபது வயசு கீழே இருந்தீங்கன்னா தயவுசெய்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், இது உங்களுக்கான வீடியோ இல்லை. இருபது வயசுக்கு மேலே திருமணம் ஆக போகுது, திருமணம் ஆயிடுச்சு, மனைவி திருப்திப்படுத்துகிற விஷயத்தில் ரொம்ப பலகீனமாக இருக்கிறோம். அதே போல் வந்து தினசரி வாழ்க்கையிலேயும் கொஞ்சம் பலகீனம் இருக்குது, நரம்பு தளர்ச்சி இருக்குது, அதே போல் சுகர் பிபி கொலஸ்ட்ரால்லாம் வந்து இருக்கிறதுனால அதிகமாக மாத்திரை சாப்பிட்றதுனால என்னால் வந்து என் மனைவி சந்தோஷப்படுத்த முடியல, முதல் மாதிரி இப்போ தாம்பத்தியத்திலாம் ஈடுபட முடியல, எனக்கு விரைப்புத்தன்மை சரியாக இல்லை, உள்ளே போகும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அறுபது வயசு எழுபது வயசு ஆகிடுச்சு, அதனால் இப்போ எனக்கு முதல் மாதிரி தாம்பத்தியம் வச்சுக்க முடியலன்னா அந்த மாதிரி உள்ளவங்க தயவுசெய்து முழுமையாக பாருங்கள், மற்றவங்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமான வீடியோ அது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தாம்பத்தியம் அப்படிங்கிறது ஒரு ப்ரைவசி, அதான் சொல்லுவாங்க, ஒரு மறைவான விஷயம், அதனால் வந்து அது வந்து முக்கியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆகிடுச்சு. மறைவான விஷயங்கிறது உண்மைதாங்க, அது வந்து ப்ரைவசி தான் அது. ஆனால் அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். தாம்பத்தியத்தை விட ஒரு முக்கியமான விஷயம் உலகத்தில் எதுவுமே கிடையாதுன்னு சொல்கிற அளவுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த உணவு தண்ணி ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ முக்கியமோ அதை விட முக்கியம் தாம்பத்தியம். இன்றைக்கி ஏன் ஒரு இருபது வயசுக்கு மேலே ஆனால் மேரேஜ் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற சிந்தனை எல்லாருக்குள்ளேயும் வருது அப்படின்னு சொன்னால், எப்படி ஒரு காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் சாப்பாடு டைமில் ஆகும்போது ஒரு சாப்பிடணுங்கிற ஞாபகம் வருதோ அது போல் அந்த தாம்பத்தியம் வந்து மனிதனுக்கு முக்கியம் அப்படிங்கிறதுனால தான் அந்த வயசில் வந்து அதுக்கான ஒரு முயற்சியை நம்ம பெற்றவங்க செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. இன்றைக்கி காலத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்களை விட எல்லா விஷயத்திலும் நம்ம பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம், அதாவது அட்வான்ஸாக போயிட்டுருக்கோம். ஆனால் தாம்பத்தியத்தில் மட்டும் நமக்கு முன்னாடி இருந்தவங்க தான் சந்தோஷமாக வாழ்ந்துருக்கிறாங்க. அவங்களுடைய தாம்பத்தியம் நம்மளோட ஈக்குவல் பண்ணவே முடியாத அளவுக்கு அவங்கள நெருங்கவே முடியாது. இப்படிலாம் அவங்களால இப்படிலாம் அவங்க தாம்பத்தியம் வச்சுக்கிட்டாங்களா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஆச்சரியப்படுற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை தரம் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. காரணம் என்னென்னா நம்மகிட்ட மூணு விஷயத்துல தான் பலகீனம். ஒன்று ஜீன் சொல்லுவாங்க, ஜீனில் மூலியமா பலகி பலகீனம் ஏற்படும். அதாவது எங்கள் தாத்தா பாட்டி வந்து விவசாயிகளாக இருந்தாங்க, இல்லைன்னா அவங்க பலமான வேலை செய்யக்கூடியவங்களாக, இல்லை அதிகமான பலம் உள்ளவங்களாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் என்கிட்ட அந்த பலம் இருக்கும்.
இது இல்லை அப்படின்னா என்கிட்ட அந்த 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 விஷயத்துல வந்து ஒரு வீழ்ச்சி இருக்கும். ரெண்டாவது பலம் இருக்குது, அது வந்து உடற்பயிற்சி மூலியமாக கிடைக்கும். மூணாவது சக்தி இருக்குது, அது வந்து நம்மளுடைய உணவுகள் மூலியமாக கிடைக்கும். இந்த முதல் விஷயம் யாராலும் அடைஞ்சு கொள்ள முடியாது. ஏன்னா ராஜாவோடைய புள்ள தான் ராஜாவாக இருக்க முடியும். ராஜாவோட புள்ளையே அதிகமாக சக்தி இருந்துச்சு. ஒரு மன்னர் எப்படி பல நாடுகளை வந்து கைப்பற்றினார், அவங்களுடைய பையன் எப்படி அதே போல் வந்து போர் தந்திரங்களை மேற்கொண்டு பல நாடுகளை கைப்பற்றினார்னா அது அவங்களோட ஜீன், அது அவங்களோட அந்த அளவுக்கு ஒரு பலம் இருக்கும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஷயத்தை நம்ம அடைஞ்சு கொள்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்மளுடைய ஜீன் எப்படி நமக்கு தெரியும். ரெண்டாவது விஷயம் அப்படின்னா அது உடற்பயிற்சி, அப்புறம் வந்து உணவுகள். இது நமக்கு தாராளமாக நம்ம எல்லாராலையும் செய்ய முடியும். இது வந்து யாருக்கும் விதி விலக்கு கிடையாது. கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்தா போதும். நம்ம அதில் கொஞ்சம் இன்னைக்கு ஒரு இன்னைக்கு சண்டேவா, இன்னைக்கு வந்து கறி சாப்பிடணும், இன்னைக்கு வந்து மீன் சாப்பிடணும், இப்படி தான் பிளான் பண்ணுறமே ஒழிய இன்னைக்கு என்ன உணவுகள் எடுத்துக்கணும் அப்படிங்கிற நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறதே இல்லை. அதனால் தயவு செய்து சொல்கிறேன், நம்ம உணவுகள் விஷயத்தில் காய்கறி, பழங்கள், கீரைகள், இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் அது நம்ம உடம்புல வந்து ரொம்ப அவசியமான தேவைகளாக இருக்குது. ரொம்ப அவசியமான தேவை. அது வந்து தட்டி விட்டு போகிற அளவுக்கு சாதாரண விஷயம் கிடையாது. முக்கியத்துவம் கொடுக்கணும். அதாவது மேரேஜ் பண்ண போகிறோமா, என் மனைவி எந்த பங்களாவில் வைக்கணும், எந்த எந்த தெருவில் வைக்கணும், எந்த ஊரில் வைக்கணும், அடையாறில் வைக்கலாமா, இல்லை வந்து அண்ணா நகரில் வைக்கலாமா, இந்த மாதிரி யோசிக்கிறோம். என்ன நகை வாங்கி கொடுக்கணும், எவ்வளோ நகை வாங்கி கொடுக்கணும், இதெல்லாம் யோசிக்கிறேன். நான் ஒரு வாலிபர் என்ன யோசிக்கிறது இல்லை அப்படின்னா, என் மனைவி நான் எந்த அளவுக்கு சந்தோஷமாக வச்சுக்கணும், அது எவ்வளோ முக்கியம். என் மனைவியோட சந்தோஷம் உண்மையிலேயே வந்து நகை வாங்கி கொடுக்குறதுலையும் அவங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறது நல்ல வீடுல வைக்கிறதுல மட்டும்தான் இருக்கா, வசதியான வாழ்க்கையில மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டால் அது கிடையவே கிடையாது. இன்னைக்கு எல்லா வசதியும் கொடுக்கப்பட்ட ஒரு பெண் தவறான ஒரு தொடர்புக்கு போகிறாங்கன்னா முக்கியமான காரணம் நகை இல்லாதனாலேயோ பணம் இல்லாதனாலேயோ கிடையாது. முக்கியமாக அவங்க கணவன் வந்து சந்தோஷப்படுத்துகிற விஷயத்துல நம்ம வந்து கோட்டை விட்டது தான். அதனால தயவு செய்து சொல்கிறோம், ஒரு மனைவியோடைய அசல் சந்தோஷம் இருக்கு அவங்களோட வசதிகளில் மட்டும் கிடையாது, அவங்களுடைய உடல் ரீதியான அவங்களுடைய சந்தோஷத்துல தான் இருக்கு. இன்னைக்கு பல வீடுகளில் டென்ஷனில் இருக்காங்க பெண்கள். அதுக்கும் முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க, அது தாம்பத்தியத்தில் அவங்க கணவன் வந்து சரியான முறையில் சப்போர்ட் பண்ணல, அதான் காரணம் சொல்கிறாங்க. இன்னைக்கு நம்ம ஒரு ஆணும் டென்ஷனாக இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா அவருடைய நரம்புகள் வீக்காக இருக்கிறது தான். தாம்பத்தியத்துக்கும் உடல் நோய்களுக்கும் பெரிய சம்ம சம்பந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. இன்னைக்கு நான் என்ன நான் தாம்பத்தியத்தில் நல்ல முறையில் ஈடுபட முடியல, என்னங்க காரணம் அப்படின்னு சொன்னால் என் நரம்புகள் அது அந்த அதற்கான சக்தி என் நரம்புகள் இல்லை. நரம்பு மண்டலங்கள் தான் உடம்புக்கு ராஜா. அந்த நரம்புகள் தான் வந்து நம்ம உடலை இயக்கக்கூடியது. ஒரு மனிதர் வந்து இப்போ திடீர்னு நடந்து நல்லா இருந்தவர் படுத்த படுக்கை ஆயிட்டாரு, அவங்களுக்கு வந்து எல்லா உதவியும் மற்றவங்களுக்கு செய்ய வேண்டியது இருக்குன்னா காரணம் என்ன? அவருடைய நரம்புகள் வந்து பலம் இழந்து போச்சு. பார்க்க வாலிபர் மாதிரி இருப்பார், ஆனால் பார்த்தீங்கன்னா எஞ்சி போய் சுவிட்சு போடுறதுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு கூட எஞ்சி போக முடியாது. உட்கார்ந்த இடத்துல எல்லாத்தையும் வேலை வாங்குவார். காரணம் என்னன்னா அவருடைய உடம்பு வந்து அந்த அளவுக்கு வீக்காக இருக்கு. அவர் உடம்பு வந்து எஞ்சி எந்த வேலையும் செய்ய தயாராக இல்லை. இதுக்கு காரணம் அவங்களோட உணவு பழக்க வழக்கம் தான். அந்த உணவு பழக்க வழக்கத்தை கொஞ்சம் நம்ம மாற்றிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்மளால பழைய காலத்துடைய அந்த வாழ்க்கையை நிச்சயமாக அனுபவிக்க முடியும். நாற்பது வருஷத்துல இவ்வளோ பெரிய வீழ்ச்சி, இன்னும் நாற்பது வருஷம் யோசிச்சு பாருங்க. ஏன் இப்போ சொன்ன, நான் முன்னாடியே சொன்னேன், ஜீன் சொன்னேன், நம்மளோட தாத்தா அப்பா இருந்த நல்ல ஜீன்ல இருந்து பிறந்த நம்மளே இன்னைக்கு ஒழுங்கா சக்தியை ஈடுபட முடியல சொன்னா, இன்னைக்கு நம்ம நம்ம ஜீன்ல ஒண்ணுமே இல்லை, சக்தியே இல்லை. நம்மளுடைய பிள்ளைங்க, நம்ம பேர குழந்தைகளுடைய வாழ்க்கையை யோசிச்சு பாருங்க. இஸ்ரேலோட ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்கிறாங்க, கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது சதவீத ஆண்களுக்கு குழந்தைக்கு இருக்கக்கூடிய அந்த ஸ்பெர்ம் கவுண்டிங்கே வரக்கூடிய சமுதாயத்தில் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் எண்பத்தி ஏழு சதவீதம் நான் பழைய வீடுகளையும் சொல்லியிருக்கிறேன், ஆண்களுக்கு தன் மனைவியை சந்தோஷப்படுத்துற விஷயத்தை பலகீனமாக இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒன்று இல்லை ரெண்டு இல்லை எண்பத்தி ஏழு சதவீதம் சொல்லியிருக்கிறாங்க. காரணம் என்னன்னு சொன்னால் ஒரே விஷயம் தாங்க, உடல் பலகீனம் தான். அந்த உடல் பலத்தை கொண்டு வரதுக்கான முக்கியமான விஷயங்கள் உணவு மற்றும் உடற்பயிற்சி. இந்த ரஷ்யன்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இரவுல பார்த்தீங்கன்னா அவங்க தண்டால் எடுக்கிறாங்க. நான் ஒரு நண்பரை பார்த்து கேட்டேன், ஏன் தண்டால் எடுக்கிறீங்க கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, நாங்கள் ஒவ்வொரு இரவும் வந்து தண்டால் எடுத்துட்டு தான் நம்ம மனைவி கூட போய் சேருவோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு தாம்பத்தியத்தில் ஒரு முக்கியமான சக்தியை உடற்பயிற்சி கொடுக்குது. தண்டாலுங்கிறது சாதாரண நம்ம இன்னைக்கு கண்டது கிடையாது தூக்கி வெயிட்டை தூக்குனா தான் இன்னைக்கு வந்து நம்ம உடம்ப பலமாக வச்சுக்கிறோம்னு நினைக்கிறோம். தண்டாலில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பெரிய சக்தி மற்ற விஷயங்களில் கிடையாது. அதனால தயவு செய்து உங்களால் எந்த உடற்பயிற்சியும் செய்ய முடியலையா, குறைஞ்சபட்சம் வீடுகளில் ஒரு மூணு தண்டால் எடுங்க. ஒரு மாதத்துக்கு ஒன்றுன்னு கூட்டுங்க, ஒரு வருஷத்துல பதினஞ்சு தண்டால் ஆகிடும், ரெண்டு வருஷத்துல இருபத்தி ஏழு தண்டால் ஆகிடும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்றா கூட்டுங்க, அது தினசரி சேர்த்து நல்லா இருக்கும். ஒரே ஒரே நாளில் பத்து செஞ்சீங்க அப்படின்னா மறுநாள் செய்யாமல் படுத்துருவோம் நம்ம கை கால் வலின்னு சொல்லி. அதனால இந்த மாதிரி உடற்பயிற்சி முக்கியத்துவம் கொடுங்க. நம்மளோட வாழ்க்கையை நம்ம தாங்க பார்த்துக்கணும். என்ன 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 நான் தான் பார்த்துக்கணும். எனக்கு நானே முக்கியத்துவம் கொடுக்கலாம். எப்படி இன்னைக்கு ஒரு பைக் வாங்க போகிறோம் அப்படின்னா கண்ணு மூட்டா வாங்குறோம், நல்லா யோசிச்சு எது எனக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கும். கார் வாங்கினா எது கம்ஃபர்ட்டாக இருக்கும், சீட்டை சீட்டாக இருக்கட்டும், அது ஒரு பிராண்டாக இருக்கட்டும், எது எனக்கு வந்து கரெக்டாக இருக்கும்னு பார்த்து வாங்குறோம். அந்த கார் பைக்கை சர்வீஸ் போட விடுற விடுற இடமும் எல்லாத்தையும் விடுறது இல்லை. உதாரணம் ஒரு ஷோரூமில் கொண்டு போய் விடுறோம்னா சொல்கிறோம், ஜி போன தடவை சுரேஷ் தான் பார்த்து இந்த சுரேஷ்டே கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி விட்டு வரோம். ஏன் அவரே பார்த்தா நல்லா இருக்கும். அதே மாதிரி டீசல் போடுறது பெட்ரோல் போடுறது ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம், இங்கே தான் போடணும், மற்ற பங்கில் போடுறது நல்லது இல்லை அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி ஒரு பைக்கு காரு கொடுக்குற முக்கியத்துவம் கூட இன்றைக்கி நம்ம உடம்புக்கு நம்ம கொடுக்கறது இல்லை. தயவு செய்து சொல்கிறேன், ஒரு அஞ்சு இட்லி சாப்பிட்ற பழக்கம் இருக்கா உங்களுக்கு? டிஃபனுக்கு ரெண்டு இட்லி மட்டும் சாப்பிடுங்க, ஒரு செவ்வாழை சாப்பிடுங்க, ஒரு பப்பாளி சாப்பிடுங்க, ஒரு சீத்தாப்பழம் சாப்பிடுங்க. இல்லை எந்த பழம் சீப்பாக இருக்குது, உங்களுக்கு வசதி இல்லைங்க, இதெல்லாம் வந்து சில பேர் கமெண்ட்ல போடுறாங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து எப்படி வாங்கி சாப்பிட முடியும்னு. எந்த பழம் உங்களுக்கு உங்களுக்கு அஃபோர்டபுள், அதாவது உங்களால் வாங்க முடியுமோ அந்த மாதிரி பழங்களை வாங்கி சாப்பிடுங்க. கீரைகள்லாம் ரொம்ப விலை குறைவு, அந்த கீரைகள் சாப்பிடலாம். அந்த கீரைகள் மூலியமாக, காய்கறிகள் மூலியமாக, பழங்கள் மூலியமாக கிடைக்கக்கூடிய சத்துக்கள் இருக்கு. அது நம்மளோட தாம்பத்தியத்துக்கு மட்டும் இல்லை, நம்ம தினசரி வாழ்க்கைக்கும் ஒரு பெரிய சப்போர்ட்டாக, பெரிய ஒரு ஒரு சந்தோஷமான விஷயத்தை கொடுக்கறதுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதே போல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இன்னைக்கு நம்ம நம்மளுடைய மனைவி, நம்மளுடைய குழந்தைகள், அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுங்க. நம்மளுடைய வாழ்க்கை தான் போயிடுச்சு, நம்மளுடைய குடும்பத்துக்கு, நம்மளுடைய மனைவி மக்களுக்கு நல்ல நல்ல உணவுகள் நம்ம கொடுக்குற விஷயத்தை முக்கியத்துவம் கொடுத்தோம்னா அடுத்து வரக்கூடிய காலத்துல எங்களை மாதிரி வியாபாரிகள் உருவாகிறத தடுக்கலாம். உதாரணத்துக்கு எங்க வியாபாரம் நல்லா போகுது இன்னைக்கு, இன்னைக்கு பத்து நாடுகளுக்கு மேல நம்ம நாடு நம்மளோட ப்ராடக்ட்டை வாங்கி சாப்பிட்டாங்க, வியாபாரம் செய்றாங்க. அதே போல பதினேழு மாவட்டங்கள் நம்ம ப்ராடக்ட்டை வாங்கி சாப்பிட்டாங்க, வியாபாரம் செய்றாங்க. மும்பை, அந்தமான், இப்போ பெங்களூர், அதே போல் ஹைதராபாத்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறோம். இங்கேயும் நம்மகிட்ட வாங்கி சாப்பிட்டாங்க, வியாபாரம் பண்ண போறாங்க. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா இன்னைக்கு இதோட தேவை அதிகமாக இருக்கு. மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு ரெண்டரை வருஷத்துல இவ்வளோ பெரிய ரீச் எப்படிங்க அடைஞ்சது, ஒரு பத்து நாடுகள்ல எப்படி கால் பதிச்சுது அப்படின்னு சொன்னா முக்கியமான காரணம் இன்னைக்கு மக்களுடைய உணவு பழக்க வழக்கங்களையும் உடல் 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 அந்த உடற்பயிற்சியிலையும் ஏற்பட்ட அந்த பலகீனம் தான் காரணம். எங்களுடைய வியாபாரம் நல்லா ஆகுதுங்கிற ஒரு பக்கம் எங்களோட சந்தோஷமாக இருந்தாலும், இது சமுதாய ரீதியாக பார்த்தோம்னு சொன்னால் ஒரு பெரிய வீழ்ச்சி. இது நம்ம ஒரு பெரிய ஒரு வீழ்ச்சியை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம். அதான் ஒரு ஆராய்ச்சியாளர், ஒரு மருத்துவர் சொன்னாங்க, நம்முடைய சந்ததிகள் அழிகிறத நம்மளே பார்க்கக்கூடிய ஜென்ரேஷன் நம்ம மட்டும்தான். நமக்கு முன்னாடி வாழ்ந்த இத்தனை காலகட்டங்கள்லையும் முன்னவங்க முதியவங்க தான் இறந்தாங்க. அதாவது விபத்துகள், ஏதோ நோய், அதுல இறந்து போறவங்க அது எல்லா காலத்துலையும் இருந்தாங்க. ஆனா இந்த காலத்துல உடல் ஆரோக்கியம் இல்லாம இறந்து போறவங்க நம்மளுடைய சந்ததிகள் மட்டும்தான். அதாவது என்னுடைய பிள்ளைங்க, என்னுடைய பேரன் பேத்திங்களை, அவங்களுடைய இறப்புகளை நம்மளே பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்து ஒரு மோசமான காலகட்டத்தை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால தயவு செய்து சொல்றோம், உங்க உணவு பழக்க வழக்கங்கள் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரது ரொம்ப அவசியமாக இருக்கு. ஐம்பது கிராம் நாக்குக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி ஐம்பது அறுபது கிலோ உடம்புக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுங்க. அதுக்கு என்ன தேவைன்னு முதல்ல யோசிங்க. நம்ம நம்ம யோசிக்காம நமக்கு நல்ல உணவுகள் கிடைக்காது. நம்ம நரம்பு மண்டலங்களை பலப்படுத்தக்கூடிய உணவுகளை என்னன்னு பார்த்து ஆராய்ஞ்சு சாப்பிடுங்க. பசிக்குதா கேரட் சாப்பிடுங்க, பச்சை பூசணி விதை, சூரியகாந்தி விதை, இதெல்லாம் டேபிளில் வச்சுக்கோங்க, சோஃபா பக்கத்தில் வச்சுக்கோங்க, கம்பெனியில் ஆஃபீஸில் டேபிளில் வச்சுக்கோங்க. பசிக்குதா அதை எடுத்து சாப்பிடுங்க, எள்ளு உருண்டை சாப்பிடுங்க, கடலை உருண்டை சாப்பிடுங்க. இந்த மாதிரி ஒரு முக்கியத்துவம் கொடுங்க. நம்ம உடலில் ஒரு ப பெரிய பலத்தை பார்க்க முடியும். அதே போல் நம்ம மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு அதை நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, நிறைய பேரால் இந்த மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் ப பயன்படுத்துறது அவங்க நேரமும் இல்லை, உடற்பயிற்சி செய்யறதுக்கு நேரம் இல்லை, இந்த மாதிரி அவசர காலமாக வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால தயவு செய்து நம்ம மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு நீங்கள் வாங்கி சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய பிரயோஜனத்தை பார்ப்பீங்க. இது கூடிய இன்கிரீடியன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் மன்னர்கள் தினசரி உணவுகளாக எடுத்துக்கிட்டது. சஃபேத் முஸ்லி, ஜாதிக்காய், பூனைக்காளி விதை, அஸ்வகந்தா, கோக்ஷுரா, அதே போல் சத்தாவரி, பூசணி விதை, சூரியகாந்தி விதை, பாதாம், பிஸ்தா, முந்திரி, பேரிச்சம் பேரிச்சங்காய், ஏலக்காய் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சி இருபத்தாறு மூலிகைகள் எல்லாமே அந்த காலத்தில் மன்னர்கள் தன்னோட தினசரி வாழ்க்கையில தன்னுடைய சக்திக்காக எடுத்துக்கொண்டது. அந்த உணவுகள் நம்ம இன்னைக்கு எடுக்கும் போது அதே சக்திகள் கொஞ்சம் கொஞ்சமாக வரும். உடனே வரும்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக வரும். ஒரு பெரிய பலத்தை, ஒரு பெரிய சக்தியை நம்மளால வந்து மீட்டுக்கொள்ள முடியும். நம்ம மனைவி நம்ம சந்தோஷமா வச்சுக்க முடியும். எந்த அளவுக்கு நம்ம ப்ராடக்ட்டை சாப்பிட்டவங்க சொல்றாங்க, அவங்க மனைவி சொல்றாங்களாம், இன்னைக்கு ரொம்ப சூப்பராக பண்ணீங்க, நம்ம ப்ராடக்ட்டை வாங்கி சாப்பிட்ட ரெண்டே ரெண்டு நாள் தான் ஆச்சு. ஒருத்தர் முடிஞ்ச அந்த வீடியோ நான் போடுறேன், கடைசியாக டெஸ்டிமோனிலாம் நான் ஆட் பண்ணுறேன் அந்த வீடியோவை. சாப்பிட்டு சொல்றாரு, பாய் இது வரைக்கும் என் மனைவி வந்து இந்த மாதிரி சொன்னதே இல்லை, நேற்று வந்து சொன்னாங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு சொன்னாங்க. அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு இல்லற வாழ்க்கையை வந்து எல்லாராலையும் அடைஞ்சு கொள்ள முடியும். உங்களுக்கு அறுபது வயசு ஆயிடுச்சுன்னா நீங்க என்ன நினைக்கிறாங்க மக்கள், நமக்கு செக்ஸ் கிடையாது, நம்ம இனிமேல் பேரம்பேத்தியை பார்த்துட்டு வாழலாம் அப்படிலாம் கிடையாது. அறுபது எழுபது வயசானாலும் சரி, எண்பது வயசானாலும் சரி, உங்களால் தாம்பத்தியத்தில் ஒரு பெரிய சக்ஸஸை கொடுக்க முடியும். அதே போல் நோய் காரணமாக விரைப்புத்தன்மை இல்லை, வீழ்ச்சி, பலகீனம் அப்படின்னு சொன்னால் அவங்களும் கண்டிப்பாக சாப்பிடலாம். ப்ராடக்ட்டில் பார்த்தீங்கன்னா சைடு எஃபெக்ட் கிடையாது, எந்த சைடு எஃபெக்ட் நீங்கள் பயப்பட தேவையில்லை. அதே போல் வந்து இது சாப்பிட்றதுனால மாத்திரைலாம் சாப்பிடலாம்னா தாராளமாக சாப்பிடலாம். நீங்கள் எந்த மாத்திரை சாப்பிட்டுட்டு இருந்தாலும் நம்ம மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு சாப்பிடலாம். இது மருந்தே கிடையாதுங்க. நிறைய பேர் கீழே கமெண்ட்ஸில் போடுறாங்க, இது வந்து மருந்து, இது வந்து எல்லாரும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. எந்த அளவுக்கு சொன்னால் இப்போ ரீசெண்டாக நம்மக்கிட்ட ஒரு வயிற்றுல கேன்சர் கட்டி இருக்கக்கூடிய ஒரு ஒரு நபர் வந்தார். அவர் நம்ம ப்ராடக்ட் கேட்கும்போது நான் சொன்னேன், இங்கே வயிற்றுல கேன்சர் கட்டி இருக்கிறதுனால நம்ம ப்ராடக்ட் சாப்பிட்றது உங்கள் மருத்துவர்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொன்னோம். அவர் கேரளாவில் ஏதோ ஒரு மருத்துவர், அவங்க பத்து நாளைக்கு ஒரு தடவை மட்டும் சென்னைக்கு வராங்க. முடிஞ்சால் அடுத்த வீடியோவில் அவர் பேர் சொல்கிறோம். அந்த மருத்துவருக்கு நம்ம ப்ராடக்ட்டுக்கு ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப்பில் அனுப்பி இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் கலந்துருக்கு அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்னார், நீங்கள் கண்டிப்பாக சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்காரு.
இது சாப்பிட்றதால உங்க நல்லவு தான் இருக்கே ஒழிய கெட்டது கிடையாது சொல்லி அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து உணவு தான். ஒரு பாதாம் பிஸ்தா சாப்பிட நம்ம எப்படி சாப்பிடுவோமோ அதே போல் தாராளமாக நம்ம என்ன செய்யலாம், தொடர்ச்சியாக சாப்பிடலாம். அதாவது உங்கள் சுகர், பிபி, கொலஸ்ட்ரால், மற்ற நோய்களின் காரணமாக உங்களுக்கு பலகீனம், அதாவது வீழ்ச்சி, விரை விரைப்புத்தன்மை இல்லை, உள்ள உடம்பு வளையுது அப்படின்னு சொன்னால் அவங்களும் தாராளமாக சாப்பிடலாம். ஏன்னா சுகர், பிபி, கொலஸ்ட்ரால் வந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா அவங்களுக்கு மனசில் ஆசை இருக்கும், ஆனால் உடம்பு ஒத்துழைக்காது. செக்ஸுவலாக அங்கே ப்ராக்டிக்கலாக போகும்போது பார்த்தீங்கன்னா மனைவி திருப்திப்படுத்துகிற விஷயத்தில் நமக்கு வந்து உடல் ஒத்துழைக்காது. அந்த மாதிரி உள்ளவங்களாம் நம்ம ப்ராடக்ட்டை வாங்கி சாப்பிட்டு எழுபத்தெட்டு வயசு நம்ம ப்ராடக்ட்டை சாப்பிட்ட ஒரு நபர், சுகர் உள்ளவர், ஜீரோ, அவர் செக்ஸுங்கிறதே பல வருஷமாக மறந்துட்டார். அப்படிப்பட்ட நபர் நம்ம ப்ராடக்ட்டை சாப்பிட்டு சொன்னார், நானும் என் மனைவியும் சந்தோஷமாக இருந்தோம், இப்போது அந்த அளவுக்கு வந்து உங்கள் ப்ராடக்ட் வந்து சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லி அவரே ஃபோன் பண்ணி அழுதுகிட்டே பேசினார். அந்த அளவுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் ப்ராடக்ட் தான். அதே போல் சுகர், பிபி இருந்தாலும் அதுவும் கண்ட்ரோல் ஆகும், அதுவும் குறையும். உங்களுக்கு மற்ற நோய்கள் உடலில் ஏற்படுதுல அந்த எல்லா நோய்களுக்கும் ஒரு கட்டுப்பாடாக, அதே போல் இந்த கொரோனா போன நோய்கள்லாம் இப்போ வந்துச்சு, அது போல் பல நோய்களுக்கு ஒரு எதிர்ப்பு சக்தியாக ஒரு முக்கியமான ஒரு சொல்லுவாங்கள்ல, ஒரு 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 காம்பவுண்ட் சோர் போல் நம்ம வாழ்க்கை, ஒரு வீட்டுக்கு ஒரு காம்பவுண்ட் சோர் போடுறோம், அந்த மாதிரி நம்ம உடம்புக்கோட எல்லா பிரச்சனைகளுக்குமான ஒரு முழுமையான ஒரு தீர்வாக இந்த மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு இருக்கும். அதில் கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. நீங்கள் வாங்கி சாப்பிடலாம் இருந்தால் கமெண்ட்ஸில் போடுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம டே ஒன்ல வாங்கின கஸ்டமர், அதாவது ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபதில் லாக்டவுன் பிறகு இந்த கம்பெனி ஆரம்பிச்சு, அதுக்கு நடந்துட்டு தான் இருந்துச்சு, குடிசை தொழிலாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் லைசன்ஸாக நம்ம டாக்குமெண்டடாக பண்ணி ஒரு சர்டிஃபை சர்டிஃபைடு கம்பெனி ஆக்குனது ஆகஸ்ட் இருபது ரெண்டாயிரத்தி இருபதில். டே ஒன்ல வாங்கின கஸ்டமர்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் நம்ம எல்லா கஸ்டமரையும் நம்ம வந்து குரூப் வைஸாக வாட்ஸ்அப் ப்ராட்காஸ்ட் குரூப் சொல்லி மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூறு குரூப்புக்கு மேலே இருக்கும், நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்ட கஸ்டமர் நம்மள்ட்ட இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே நம்ம தினசரி டிப்ஸ் அனுப்புகிறோம். முடிஞ்சளவு ஒரு மாதம் ஒரு பதினஞ்சு டிப்ஸாக தான் அனுப்பிடுவோம். இப்போ ரீசெண்டாக நம்ம மா நேச்சுரல் சொல்லி ஒரு யூடியூப் சேனலும் ஆரம்பிச்சிருக்கோம். அது டெய்லி ஷார்ட்ஸ் மாதிரி போடுறோம். நீங்கள் முடிஞ்சால் அதை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு தினசரி டிப்ஸ் அதிலே வந்துடும். நம்மகிட்ட ஆல்ரெடி வாங்கி சாப்பிடலாம் இருந்தாலும் என்ன டிப்ஸ் கொஞ்ச நாள் வரலான்னு கவலைப்படாதீங்க. நீங்கள் அந்த மா நேச்சுரல்ஸுங்க அந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தினசரி டிப்ஸ் அதிலே வந்துடும். இந்த மாதிரி ஒரு தினசரி பழைய கஸ்டமர்கள்லாம் தொடர்பில் வச்சிக்க முடியும் அப்படிங்கிறதுனால எவ்வளோ ஒரு பிராண்டடான கம்பெனி, எவ்வளோ ஒரு குவாலி குவாலிட்டியான ப்ராடக்ட்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு தப்பான பொருளை நம்ம கொடுத்துட்டு இந்த அளவுக்கு ஒரு மெயின்டெனன்லாம் பண்ண முடியாது. ஒரு ரெண்டு வருஷமாலாம் பழைய கஸ்டமரை வச்சு ஃபாலோ பண்ண முடியுமானா கண்டிப்பாக காரி திப்பிடுவாங்க. நல்ல ப்ராடக்ட் கொடுத்துருக்கிறதுனால தான் அவங்க நம்மகிட்ட வந்து தொடர்ச்சியாக நம்மளோட ஃபாலோ அப்பில் இருக்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அவங்க சாப்பிட்டாங்க இவங்க சாப்பிட்டாங்கன்னு சொல்லி நண்பர்கள் நமக்கு நிறைய தொடர்ச்சியாக கால் பண்ணுறாங்க. திருமணமாக போகிற வாலிபர்கள் வந்து எங்கள் அங்கிள் சாப்பிட்டாங்க. சில பேர் முந்தானத்தை ஒருத்தர் அவங்க அப்பா முடிஞ்சால் டெஸ்டிமோனி ஆடியோவும் இருக்குது, கேளுங்க, நம்ம வேணால் அதை தரோம். அவங்க அப்பா பையனுக்கு வாங்கி கொடுக்குறாரு, நான் சாப்பிட்டு நல்லா இருந்துச்சு, பையனுக்கு மேரேஜ் ஆக போகுது, பையனுக்கு வாங்கி கொடுக்குறாரு. இந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய சக்ஸஸ் ரேட் நம்ம ப்ராடக்ட் கொடுத்தது முக்கியமான காரணம் அந்த ப்ராடக்ட் ஒன்று குவாலிட்டி தான். அந்த ப்ராடக்ட்டில் உள்ள ஒரு தரம் தான், அந்த உள்ள கலந்துக்கூடிய அந்த ingredients. Mister Perfect extra gold சூப்பர்னு சொல்கிறத விட உள்ள இருக்கக்கூடிய அந்த இன்கிரீடியன்ஸ், அந்த மன்னர்கள், அந்த காலத்துடைய சித்தர்கள், வைத்தியர்கள் எடுத்துக்கொண்ட முக்கியமான உணவு தான் நம்ம கலந்துருக்கோம். ஒரே ஒரு மில்லிகிராம் கூட டேஸ்ட்டுக்கோ ஃப்ளேவருக்கோ கூட எந்த விதமான கலப்படமும் இல்லை. அது ப்ரிசர்வேட்டிவ் சொல்லுவாங்க, பாதுகாக்கிறதுக்கு கூட எந்த விதமான கெமிக்கலும் கலக்கல. பியூர் பிராண்டட், எந்த அந்த பொருளை இருக்கக்கூடிய இன்கிரீடியன்ஸை அப்படியே அரைச்சி பக்குவப்படுத்தி அப்படியே நம்ம கொடுத்துருக்குறோம். நீங்கள் சாதாரணமாக தண்ணி, வெந்நி, பால் இதில் வேணால் கலந்து சாப்பிடலாம். தினசரி ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை, ஒரு வேளைக்கு ரெண்டு ஸ்பூன் சாப்பிட்டீங்கன்னா போதும். ஒரு நாற்பது ஐம்பது நாள்லேயே ஒரு பெரிய பலத்த சக்தியை நீங்கள் பார்க்க முடியும். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்மளோட எல்லா சர்டிஃபிகேட் இந்தியா இந்தியாவில் ஸ்டேட் மற்றும் சென்ட்ரலுடைய மேனுஃபேக்சரிங் மற்றும் ட்ரேடிங் லைசன்ஸ், அதே போல் WHO GMP, அதே போல் ஹெச்ஏசிசிபி இன்டர்நேஷ்னல் ட்ரேடிங் லைசன்ஸ், இப்போ ஹலால் சர்டிஃபிகேட்டு, நம்ம எல்லா சர்டிஃபிகேட்டும் உள்ள ஒரு பிராண்டடான கம்பெனி. சவுத் இந்தியாவிலே நம்ம தான் கிட்டத்தட்ட சொல்ல போனால் ஒரு top most number one company. அந்த அளவுக்கு ஒரு பெரிய வளர்ச்சி. அதே போல் ஒரு நல்ல ஒரு பிராண்டட் ப்ராடக்ட் கண்டிப்பாக வாங்கி பயன்பெறுங்க. மற்றவங்களுக்கும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.